Praise the Lord. Good morning. Greetings to all in the matchless name of Lord and Savior Jesus Christ. ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த காலை வேளை நீங்க ரொம்ப நல்லா இருப்பீங்க. You will do well. Amen. நீதிமொழிகளின் புஸ்தகம் பதினோராம் அதிகாரத்தினுடைய இருபத்தி எட்டாவது வசனத்தில் ஆண்டவருடைய வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது பாருங்க. தன் ஐஸ்வர்யத்தை நம்புகிறவன் விழுவான், நீதிமான்களோ துளிரை போல தழைப்பார்கள். ஹல்லேலூயா. அநேகர் பாருங்க, அநேகருடைய வாழ்க்கையில அவர்கள் வீழ்ச்சி அடைய காரணமே இதெல்லாம் என்னுடைய பலத்தினால் நான் செய்தது, இதெல்லாம் என்னுடைய ஞானத்தினால் செய்தது, இதெல்லாம் என்னுடைய குடும்பத்தாரால் நான் செய்ததுன்னு சொல்லிட்டு பலத்தையும் பணத்தையும் பொருளாதாரத்தையும் அவர்கள் முன்பாக நிறுத்தி அநேகர் கீழே விழுகிறதை இந்த கடைசி நாட்களில் பார்க்கிறோம். ஆனால் எந்த மனுஷன் நான் அனுபவிக்கிற சகல ஆசீர்வாதங்களும் என்னுடைய பலத்தினாலே சம்பாதித்ததல்ல, கர்த்தர் எனக்கு கொடுத்த ஈவு என்று சொல்லி யாரெல்லாம் கர்த்தரை முன்பாக நிறுத்துகிறார்களோ அவர்களை குறித்த வசனம் சொல்லுகிறது, நீதிமான்களோ துளிரை போல் அவர்கள் தழைப்பார்கள். ஹல்லேலூயா. இந்த காலை வேளையில நீங்க நீதிமானா நீங்க வாழ்ந்து பாருங்க. நான் அனுபவிக்கிற எல்லாம் என் ஆண்டவர் கொடுத்தன்னு சொல்லி ஆண்டவருக்கு முக்கியத்துவம் கொடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், மேன்மைப்படுத்துவார். God bless you. Have a nice day. Amen.